ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து இறால் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு தொட்டுக்க வந்து எக்கு மசாலா செய்கிறேன். அது ரெண்டு வீடியோவில் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு கடாயை பற்ற வச்சிரும். நான் வந்து ஏற்கனவே இறாலை வந்து கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து உப்பு, மிளகாத்தூள் மூணும் போட்டு நல்லா பெசரி வச்சேன். ஒரு அரை மணி நேரம் ஆகுது. ஏன்னா உப்பு புளிப்பெல்லாம் அதில் ஏறட்டும், காரமும் அதில் இருக்கட்டும், மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்ம இறாலை சாப்பிடும்போது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பசங்களுக்கு லீவ் விட்டுருச்சு, ஒரு 10 நாள் லீவு. இனிமேல் லஞ்ச் வந்து அவங்கள கேட்டு கேட்டு தான் செய்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச லஞ்சு தான் செய்யணும். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ரெண்டு ரெண்டு வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நிறையா போடணும் இந்த ப்ரான் பிரியாணிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கிறேன். ஓகே, இது வதங்கட்டும். நான் வந்து முட்டை கிரேவிக்கு தேங்காய் அரைக்க போகிறேன். இப்போ கிரேவிக்கு தேங்காய் அரைச்சிருவோம். நான் ஒரு 2 பத்தக்கான தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் கீனி. இதில் வந்து கொஞ்சமாக கசகசா இதை போட்டு அரைச்சிட்டு வந்துடும். இது அடிக்கடி கிளறி விடணும். அது ஒரு பக்கம் மட்டும் ப்ரௌன் ஆகி ஒரு பக்கம் ப்ரௌன் ஆகாது. இப்போ எக்கு கிரேவி செய்யறதுக்கு கடாயை போட்டாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காயும் அரைச்சி வச்சுட்டேன். முட்டையும் ஏற்கனவே நான் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு கிராம்பு, 2 பட்டை, அவ்வளோதான். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போடணும் அதோட. ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்துட்டே இருக்கணும், டக்குன்னு தீஞ்சிடும். அதனால் பார்த்துட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம்.
இதோட பச்சை ஸ்மெல்லும் போட்டோம், அது வரைக்கும் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு, தக்காளி போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வந்து நல்லா கொலைய வேகட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இது என்னாச்சு? இதில் இஞ்சி பூண்டு போட்டுடலாம் இப்போ. ஓகே, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கோ. இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். புதினாவும் கொத்தமல்லியும் நிறைய இருக்கணும் இந்த ப்ரான் பிரியாணிக்கு. நல்லா வதக்கிக்குவோம். இப்போ நான் இதுலேயே கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிறேன், கொஞ்சமாக ஒரு புளிப்புக்காக. நான் ஏன்னா ப்ரானில் வேறு போட்டிருக்கேன், அதனால் சும்மா கொஞ்சமாக புழிஞ்சிக்கிறேன். தயிர் போட்டுக்குவோம். அப்புறம் மஞ்சத்தூள். இப்போ அதுக்கும் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். அது வதங்கிட்டு இருக்குல்ல, அதுக்கும் போட்டுக்குவோம். அப்புறம் கரம் மசாலா. இது வீட்டில் நுணுக்கின மசாலா தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணும் நுணுக்கி வச்சுருக்கேன். வேறு ஒன்றும் போட மாட்டேன் நான். இது நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து மிளகாத்தூள் போடுவோம். ஓகே, இதில் வந்து இப்போ மிளகாத்தூள் போடுவோம். இதுக்கு கொஞ்சம் புதினா, இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா முட்டைக்கு.
இப்போ உப்பு போட்டுக்கலாம். வதங்கிறதுக்கு வேறு போட்டேன், அதனால் பார்த்து போட்டுக்கிறேன். ஏன்னா முட்டை வந்து உப்பு இழுக்க போகிறதில்ல, அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். கிரேவிக்கு மட்டும்தான் நம்ம வந்து போடுற உப்பு. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கேன், இருந்தாலும் ஒரே ஸ்பூன் மட்டும் போடுறேன் மிளகா. இதோட பச்சை ஸ்மெல்லும் போட்டோம் கொஞ்ச நேரம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பிராணை சேர்க்க வேண்டியதான். ஒரு அரை மணி நேரம் ஊறுனுச்சுன்னா இந்த மிளகாத்தூள்லையும் இந்த உப்பு எலுமிச்சம்பழம் மூணு போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா ஊறுச்சுன்னா நல்லாயிருக்கும் அந்த பிராணை சாப்பிடும்போது. நல்லா வதக்கிடுவோம். நான் வந்து பாஸ்மதி ரைஸை ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை இருத்து ரெடி பண்ணிக்குவோம் ரைஸை போடுறதுக்கு. பிராணை நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ வந்து நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அவ்வளோதான். இப்போ உப்பு போட வேண்டியதுதான். கொஞ்சம் போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம தண்ணியை டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். அதான் ஒரு கல் கூட இருந்தால் பிரியாணி கரெக்டாக இருக்கும்பாங்கல்ல, அதுதான். கொதிக்கட்டும், நல்லா ஹை ஃப்ளேமில் வைப்போம், கொதிக்கட்டும். இது அதில் எக்கு போடலாம். இப்போ முட்டையை இதில் சேர்த்துலாம். நல்லா கொதிச்சோடனே நிப்பாட்ட வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு, நம்ம ரைஸை சேர்த்துடலாம். ஓகே. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். கொதி வரட்டும், நம்ம குக்கரில் டேரெக்டாக தம்மு போட்டுடலாம். இப்போ எக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, தண்ணிலாம் சுண்டி தம்மு போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ரொம்ப போட்டு கிளற வேணாம், இல்லாட்டி அரிசி உடஞ்சிரும். இதை குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். குக்கரை வச்சுட்டேன். இப்போ இந்த ரைஸை இந்த பாத்திரத்தில் மாற்றி வைக்க வேண்டியதுதான். அப்படியே தூக்கி வைக்க முடியல, சுடுது. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இதை அப்படியே குக்கரில் வச்சு வெயிட்டு போட்டு ஒரு 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். இப்போ நல்லா கேஸ்லாம் போயிடுச்சு. திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குது பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுது. நல்லா நீள நீளமாக ஒரு அரிசி கூட உடையில. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஓகே, சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பசங்களை வந்து டேஸ்ட் பண்ண கூப்பிட்ருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லட்டும். சாப்பிடுங்க. பாப்பாக்கு ஃபஸ்ட்டு ஓட்டு நீ. எப்படி இருக்கு?
ஆக்கும்.
நல்லா இருக்கான், நல்லா இருக்கான்.
சூப்பரா இருக்குமா?
சூப்பரா இருக்கா?
சூப்பரா நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா? லீவு விட்டுருச்சுல்ல, இனிமே அவங்க சொல்ற சாப்பாடு தான் செய்யணும். நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் செய்ய முடியாது. அப்புறம் வந்து கோச்சிட்டு உட்காந்துருப்பாங்க, சாப்பிட மாட்டேன், இதை சாப்பிட மாட்டேன், அதை சாப்பிட மாட்டேன்னு. சரி, பசங்க ஆசைப்பட்டாங்க தான் நீங்கள் செஞ்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப பாய்.